தெரியும், 2005ஆம் ஆண்டு எங்களுடைய தலைவர் ஓட் போட வேண்டாம் என்றபடியாக தான் மஹிந்த அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம் இருக்கேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கே போனாலும் சரி இப்போ கிட்டத்தட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு கொஞ்ச நாளையால் அந்த பிரச்சனை வந்து அணைஞ்சிரும். ஆனால் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கிழமை ரெண்டு கிழமை அப்படியே போய்கொண்டே இருக்குது அப்படிதான் சொல்ல முடியும். அதாவது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து சாவகச்சேரியில் நடந்த இந்த வைத்தியர்கள் சம்பந்தமான பிரச்சனை தான் வந்து இலங்கையில் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா புலம்பெயர்ந்த தமிழர் இருக்கிற எல்லா இடத்துலையும் சரி இந்தியாக்கான இந்த பிரச்சனை போயிருக்கின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக இருக்குது. ஓகே, அதாவது வந்து குறிப்பிட்ட வைத்தியரான ராமநாதன் அர்ச்சுன் அவர்கள் வந்து இப்போ சில குறிப்பிடத்தக்க வைத்தியர்கள் மீது பல வகையான குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து கொஞ்சம் நாட்களுக்கு முதல் வந்து எல்லா மக்களும் அணிதிரண்டு ஒரு போராட்டம் ஒன்றை செய்து அந்த குறிப்பிட்ட மக்கள் போராட்டம் என்னத்துக்காக நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட டாக்டரான ராமநாதன் அர்ச்சுனா வந்து இந்த வைத்தியசாலை, அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையிலே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவரால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பல வைத்தியர்கள் வந்து கைது செய்யணும், ஊழல்கள் எல்லாம் வெளியே வரணும், இன்னும் என்னெல்லாம் நடக்கணும், அதாவது சாவகச்சேரியில் இருக்கிற வளங்கள்லாம் ஏன் பயன்படுத்த முடியாமல் இருக்குது, குறிப்பிட்ட வைத்தியசாலையில் வந்து எல்லா வளங்களும் இருந்து ஏன் வந்து நாங்கள் வந்து வெவ்வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், வெவ்வேறு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்றது பல பேருடைய ஆதங்கங்களாகத்தான் ஒன்றாக வடித்து பாரிய போராட்டமாக வந்து அன்றைக்கு உருவெடுத்துன்றது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அந்த குறிப்பிட்ட போராட்டத்துக்கு பிறகு வந்து கடைசியாக வந்து மக்கள் போராட்டமாக கொந்தளிச்சு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கோல் ஒன்று வந்து அர்ச்சுனாக்கு வந்து கொழும்புக்கு விரட்டாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொழும்புக்கு வெளிக்கிட்டா பிறகு இப்போ வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்றதான் சொல்ல போகிறோம்.
doctor இதை வெளிப்படுத்தினபடியால் doctor இலக்கு வைக்கப்பட்டார். ஒரு இன்னொரு அரசு ஆஸ்பத்திரியில வேலை செய்யற ஒரு வைத்தியர் அத்துமீறி உள்ளுக்கு புகுந்து அவருக்கு அடிச்சவர்.
குறிப்பிட்ட நபருக்காக வந்து ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலா காலமாக அங்கே உள்ள மக்கள் வந்து அப்படியே தாங்கி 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 அப்படியே கொந்தளிச்ச விடயமாக தான் இருக்குது அப்படின்றது பல பேரால் கூடப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. போராட்டத்துக்கு பிறகு ராமநாதன் அர்ச்சுனா மீது மக்களுடைய பார்வைகள் எப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விடயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மக்களுடைய வந்து ரெண்டு கருத்துக்கள் இருக்குது. ஒன்று ஆதரவான கருத்துக்கள் இருக்கும், ஒன்று எதிரான கருத்துக்கள் இருக்குது. அந்த வேளை வந்து எதிரான கருத்துக்கள் ராமநாதன் அர்ச்சுனா மீது எதிரான கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவரே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து லைவ் வந்து கொண்டு இருக்கிறார். ஒரு நாளே வந்து 2-3 லைவ் வந்து கொண்டே இருக்கிறாரு. என்னடா ஃபேஸ்புக்கை திறந்தாலே இவராக தான் இருக்குது, என்னடா செய்கிறாரு அப்படின்னு வந்து சில பேர் வந்து விமர்சனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் வந்து இவர் வந்து அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் துதி பாடிக்கொண்டே இருக்கிறாரு, ஏன் அவரை இப்படிலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இவரை இப்படிலாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு அப்படின்னு வந்து கொஞ்சம் கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்கார்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னை பற்றி எப்போ பார்த்தாலும் புழுகி கொண்டே இருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஃபேன் பேஸ் எல்லாம் திறவங்க அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், ஃபேன் பேஜ் திறவங்க அப்படிலாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே அப்படி என்று பல பேருடைய விமர்சனங்களாகவும் இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் எந்த நேரம் வந்து லைவுக்கு வர வந்து எந்த நேரம் போஸ்ட் போட்டு வந்து இருக்கிறார் அப்படி இப்படின்னு கடைசியாக கூட குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தில் கூட அவர் வந்து சொன்ன கருத்துக்களை கூட சில பேர் வந்து கேலி செய்தது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. இப்படி வந்து ஒரு பக்கத்துடைய கருத்துக்கள் இருக்குது. இன்னொரு பக்கத்துடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து என்னதான் வெள்ளாந்தியா பேசினாலும் சரி, அவருடைய கருத்துக்களை விட்டு போட்டு அவரை பற்றி நீங்கள் வந்து நோன்றதை விட்டு போட்டு அவருடைய கருத்துக்களை நீங்கள் போய் பாருங்க, அவர் சொன்ன விடயங்களை போய் பாருங்க அப்படின்னு சொல்றது இன்னொரு கருத்தாக இருக்குது. அதாவது வந்து அவர் வந்து எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் தேவையில்லை, சப்போர்ட் பண்ணால் தான் வந்து அவர் நினைச்சது சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பல பேருடைய கருத்தாகவும் இருக்குது. இன்னும் ஒரு கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வெள்ளாந்தியா வந்து எவ்வளோ விடயங்கள் வந்து பேசினாலும் உள்ளுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு, அதை பற்றியும் ஜோசியுங்கோவன். அதாவது வந்து இவ்வளவு காலத்தில் அரசியல்வாதிகள் செய்யாத இவர் தனி ஒருத்தர் வந்து செய்திருக்கிறாரு, இவ்வளவு ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வந்திருக்காரு, அதை பற்றி கதைங்கோவன் அப்படின்னு வந்து ரெண்டு பக்கம் கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் போய் கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. கிட்டத்தட்ட கூட ஒரு பேட்டி ஒன்றில் ஒன்று பார்த்துருப்பாங்க. அதாவது என்ன அப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதன் அர்ச்சுனா வந்து தான் வந்து தனி ஆளாக நின்றுதான் இந்த பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய மக்கள் கூட்டம் வந்து தனக்காக திறந்ததாகவும் இப்போ இந்த பிரச்சனையை வந்து இவ்வளவு நாளாக இருந்த அரசியல்வாதிகள் வெளிக்கொண்டு வரையில்லை என்று இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்த அப்புறம் தான் அந்த பிரச்சனையை வந்து ஒரு அரசியல்வாதிகள் வெளிக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற குறிப்பிடத்தக்க விடயமான ஒரு கருத்துக்களை வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்தார்.
அளவுக்கு அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் புரந்தினர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது சாவகச்சேரி வைத்தியசாலையில் உங்களுக்கு விளங்கி இருக்கும். போல் போட முன்னம் ஒரு ஆள் நோ போல் என்று கத்தினதும், ஒரு ஆள் இடைக்குள்ள சிக்ஸ் அடிச்சு போட்டுக்க இல்லை லைன்ல முட்டிட்டு என்று சொன்னதும், இதுகளை கொண்டு வந்து வச்சதும், இதுகளை ஜெனரேட்டர்களை கொண்டு வந்து வைத்து நாங்கள் செய்து முடித்து விட்டோம் என்று கொண்டு வந்து காட்டினதுகளும்.
அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள வைத்தியசாலையில் வந்து 25 பேர்கள் வேலை செய்கிற வைத்தியசாலையில் அவருடைய பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தார். கொஞ்சம் பேர் ஒழுங்காக வாரதில்லை, இதெல்லாம் வாரதில்லை. அவர் கூட கிட்ட ஒரு பேட்டில் சொல்லியிருந்தார், தனக்கு அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலே கிட்டத்தட்ட ஒரு 19-18 வைத்தியர்கள் வந்து தனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3-4 பேர் விரட்டல்கள் காரணமாக தான் அவ்வளோ பேர் வந்து அவர்களுக்கு பின்னாலேயே போகிறார்கள் அப்படின்றது பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரி வைத்தியசாலை மட்டும் இல்லாமல் பல வைத்தியசாலையில் நடக்கிற ஊழல்களையும் வந்து அவர் வந்து வெளிக்கொண்டு பல கருத்துக்களை வந்து தெரிவித்து வந்தது எல்லாரும் கொடுப்பதற்கு விதமாக இருக்குது. அதன் அர்ச்சனா அவர்கள் வந்து லைவ் வாரார் அப்படின்னு சொன்னே வந்து பல மக்கள் வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நாட்கள் கூட பல வகையான குற்றச்சாட்டுகளை அவர் வச்சிருக்கிறாரு. அவர் வச்ச குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிணத்தை வைத்து காசு பிடுங்குறார்கள் அப்படின்னு சொல்லும், போதைய மாத்திரைகளுக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும், பாலியல் குற்றச்சாட்டுகள் என்று பல வகையான குற்றச்சாட்டுகளை வந்து அவர் வந்து வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தனக்கு இதால் வந்து கணக்கு அச்சுறுத்தல் வந்ததாகவும் இதுக்கான வந்து பயப்பட போவதில்லை அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது.
விட பேட்டில் அவர் சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து ஏன் வந்து இவ்வளோ அரசியல்வாதி இந்த அரசியலை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அரசியலில் நிற்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டாக்க அவர் சொல்லியிருக்காரு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட மக்களுக்கு சேவை செய்கிற அரசியல்வாதிகள் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு அரசியல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தான் வந்து அவ்வளவு அரசியல்வாதிகளையும் வந்து ஒரு புள்ளியில் நிப்பாட்டுறதான் தன்னுடைய கனவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா அரசியல்வாதிகளும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வேட்பாளரை தெரிவு செய்தால் அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் தான் வந்து அந்த வேட்பாளருக்கு ஆதரவாக வந்து பேசுறதாகவும் அவர் வந்து சொன்னது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது.
வர்றதுக்கு என்னுடைய இப்போ என்னோட கிட்டத்தட்ட இந்த ஃபேஸ்புக்கில் வந்து 67,000 ஃபாலோவர்ஸ் இருக்கணும். நான் வந்து இப்போ இவர் ஒரு கொமன் கேண்டிடேட்டை வந்து எல்லாருமா சேர்ந்து இவர் தான் கொமன் கேண்டிடேட் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் சொல்லி ஒரு ஆளை கொண்டு வருவினமா இருந்தால், அவர் ஒரு நல்லவராக இருந்தால் மட்டும் நான் அவருக்கு என்னுடைய 100% ஆதரவை நானே நின்று எலெக்ஷனில் அவர் சம்பந்தமான வென்று, அதாவது நான் சொன்னால் பொதுமக்கள் செய்வார்கள் என்ற ஒரு நிலைமைக்கு வந்தா பிறகு பொதுமக்களின் குறைவாக ஆனால்
குறிப்பிட்ட கொஞ்சம் வைத்தியர்கள் மேல் செய்த பிழைகளால் வந்து மிச்சம் இருக்கிற எவ்வளவோ விதமான வைத்தியர்களுக்கு வந்து அந்த கெட்ட பேர் வந்திருக்குது. அதாவது வந்து எல்லா வைத்தியர்களையும் கிட்டத்தட்ட எங்களுடைய மக்கள் வந்து எதிரிகளாக கோபங்களாக பார்க்கிறார்கள்ன்றது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விடயமாக தான் இருக்குது. உண்மையின்படி பார்த்தீங்க அப்படி சொன்னால் ஒரு வைத்தியரை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ நல்ல வைத்தியர்களாம் இருக்கிறார்கள். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு குழந்தையை வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரதே ஒரு வைத்தியர் தான். அதாவது வந்து வைத்தியர் இல்லையென்றா நானும் இல்லை, பார்க்குற நீங்களும் இல்லை, அதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு உயிர் ஆபத்தில் இருக்கேக்க ஒரு காப்பாற்றுறதும் ஒரு வைத்தியர் தான். அவரும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து இலவசமாக வந்து இலங்கையில் கிடைக்குது இந்த வைத்திய தொழில், அதுலேயும் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வந்து சில பேர், அதாவது குறிப்பிட்ட கொஞ்சம் வைத்தியர்கள் வந்து செய்கிற ஊழல்களாலேயும் பிணத்தை வித்தெல்லாம் காசெல்லாம் வந்து அப்படி இப்படிலாம் செய்கிறதால வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் போது பணி புறக்கணிப்பு செய்து கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற நோயாளிகள் எவ்வளோ கஷ்டப்படுவார்கள்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயமாக தான் இருக்குது. கொஞ்சம் பேர் செய்கிற ஊழல்களால் வந்து ஒட்டுமொத்த வைத்தியர்களும் கெட்ட பேர் உருவாகுது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விடயமாக தான் இருக்குது. வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் நன்மை செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் பயப்படாத தேவையில்லை. மக்கள் வந்து உங்கள் மக்களுக்கு தெரியும் யார் நல்ல டாக்டர் யார் கெட்ட டாக்டர் அப்படின்னு சொல்லி. அதனால் நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு எல்லாமே பிரித்தறியெல்லாம் தெரியும். யார் என்ன சொன்னாலும் வந்து நல்ல டாக்டர் யார் கெட்ட டாக்டர் யார் அப்படின்லாம் தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட ஊழல்களான டாக்டரை வந்து வெளியில் கொண்டு வர்றதுன்றது குறிப்பிடத்தக்க விடயம், நல்ல விடயமாக தான் இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த ஒரு 3 மாதத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றம் பெறும், அதாவது வந்து சாவகச்சேரி பகுதியில் வந்து பெரிய மாற்றம் பெறும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது பெரியலாம் தெரியல. இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட இதுக்கான கருத்துக்களை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தற்பொழுது வந்து எல்லா வைத்தியர்கள் மீதும் வந்து மக்கள் வந்து கோபமாக இருக்கிறார்கள். இதுக்கு வந்து என்ன மாற்று நடவடிக்கை ஏற்படுத்திக் கொள்ளலாம், அது மட்டும் இல்லாமல் ஊழல் செய்கிற வைத்தியர்களுக்கு வந்து என்ன என்ன தண்டனைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து என்னெல்லாம் நடக்குது, அதாவது வந்து வைத்திய தொழிலில் மட்டும் இல்லைங்க, எத்தனையோ தொழில்களை வந்து ஊழல்வாதிகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை வந்து வெளிக்கொண்டு வாரதும் உண்மையில ஒரு நல்ல விடயமாக தான் இருக்குது. ஓகே அன்பா, இதுக்கான கொமெண்ட்களை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னொரு காணொலி மூலம் உங்களோட சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன் என்று உங்களது வணக்கம் நண்பா.